இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா சொல்லுகிறார்கள், வமன் தரக்க ஸலாஹ் ஃபகத் கஃபர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகிறான். இந்த விஷயத்தில் இமாம்களில் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா மிக உறுதியாக இருந்தார்கள். எந்த காரணத்தை கொண்டும் அவன் தொழுகையை விட்டால் அவன் காஃபிராகிறான் என்று. ஒரு தொழுகையை அவன் தவறவிட்டால் எந்த காரணத்தை கொண்டிருந்தாலும் அவன் காஃபிர் என்பதில் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். அதற்கு என்ன என்ன ஆதாரங்கள் இருக்கிறதோ அந்த ஆதாரங்களை சமர்ப்பித்துக் கொண்டே இருந்தார்கள். இந்த கருத்தில் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா பின்வாங்கவே இல்லை. மற்ற பெரிய இமாம்கள் கூட இதை குஃப்ர் என்று சொல்லக்கூடாது, இது மிகப்பெரிய பாவம் தான் என்று சொன்ன பொழுது கூட அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா தங்களுடைய கருத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். தொழுகையை விடுவது குஃப்ர், தொழுகையை விடுவது குஃப்ர். சொல்லுகிறார்கள், வலைஸ மினல் அஅமாலி ஷைஉன் தர்குஹு குஃப்ருன் இல்ல ஸலாஹ். இது யாருடைய வார்த்தை? அப்துல்லா இப்னு ஷகீக் ரஹிமஹுல்லா, தாபிஈ, சஹாபாக்களுடைய மாணவர், அவர்களுடைய வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். வலைஸ மினல் அஅமாலி ஷைஉன் தர்குஹு குஃப்ருன் இல்ல ஸலாஹ். சஹாபாக்களுடைய காலத்தில் எதை விடுவதையும் குஃப்ராக சஹாபாக்கள் கருத மாட்டார்கள், தொழுகையை விடுவதை தவிர. வமன் தரக்க வமன் தரக்கஹா ஃபஹுவ காஃபிருன். தொழுகையை விடுபவன் காஃபிராகிறான். வகத் அஹல்லல்லாஹ் கத்லஹு. அல்லாஹ் ஹலாலாக்குகிறான் அவனை கொலை செய்வதை. யாரை கொலை செய்வதை? தொழுகையை விடுபவனை கொலை செய்வதை, அது கொலை தண்டனையை கொடுப்பதை அல்லாஹ் ஹலாலாக்குகிறான். அஹ்மத் பின் ரஹிமஹுல்லா இந்த விஷயத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, எமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. ஃபமன் தரக்க ஸலா, யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகிறான். இந்த விஷயத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான நம்பிக்கைகள் என்ன? தொழுகையை வேண்டுமென்றே அது கடமை என்று அறிந்தும், அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த வஹீதான் என்பதை தெரிந்தும் தொழுகையை வேண்டுமென்று தவறவிடுபவன் காபிராவான். மாற்று கருத்து கிடையாது, யாருக்கும் இதில் மாற்று கருத்து கிடையாது. எதில் மாற்று கருத்து இருக்கிறது? ஒருவன் அசதியால் தொழுகையை விடுகிறான் அல்லது சோம்பேறித்தனத்தால் தொழுகையை விடுகிறான், இவன் காபிரா? பெரிய உலமாக்களுடைய ஒரு சிறு கூட்டம் சொல்லுகிறது இவனும் காபிர் தான் என்று. சில பெரிய உலமாக்களுடைய பெரும்பான்மையான உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இல்லை, இது குஃப்ராக ஆகாது, இது மிகப்பெரிய பாவமாக ஆகும், இந்த பாவம் குஃப்ருக்கு இட்டு செல்லும், இந்த பாவம் குஃப்ருக்கு இட்டு செல்லும். அப்ப என்னுடைய அக்கீதா என்ன? தொழுகையை வேண்டும் என்று விடுபவன் காபிர், தொழுகையை அசதியாலோ மறதியாலோ விடுபவன் மிகப்பெரிய பாவத்தை செய்தவன் ஆவான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தொழுகைகளை சீர்படுத்துவானாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மக்களாக ஆக்கு யா அல்லாஹ். தொழுகையை தொழக்கூடிய மக்களாக அல்ல, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மக்கள் என்றால் அதனுடைய நேரத்தை கருதி, அதனுடைய ஜமாஅத்தை பேணி, அதனுடைய முறைகளை பேணி, அதனுடைய ருக்குன்களையும் அர்க்கானுகளையும் ஃபுரூதுகளையும் பேணி தொழக்கூடிய மக்களாக ஆக்கு யா அல்லாஹ். நம்முடைய தொழுகைகள் எல்லாம் தொழுகிறோம், அங்கீகரிக்கப்படுகிறதா என்று யார் முடிவெடுக்க வேண்டும்? அல்லாஹ். பலருடைய தொழுகைகளை பார்த்தால் இதுவெல்லாம் தொழுகையா என்ற கேள்வி வரும். காக்கை கொத்துவது போல தொழுகையை முடித்து விட்டு சென்று விடுவார்கள். அல்லது ஜமாஅத்தை பேண மாட்டார்கள். ஃபர்தான தொழுகைகளை பள்ளியில் சென்று தொழ மாட்டார்கள். சோம்பேறித்தனத்தால், அசதியால், உலகத்துடைய தேவைகளால் தொழுகையை மறந்துவிட்டு இந்த பூமியில் தங்களை மூமின்களாக கருதி கொண்டிருப்பார்கள். இல்முடைய மாணவர்களிடத்தில் இந்த பண்புகள் இருந்தால் அவர்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்மை கொண்டு வந்து சேர்க்க மாட்டான். அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த பூமியில் பலனை ஏற்படுத்த மாட்டான். தொழுகை ஒரு மூமினுடைய ஈமானை முடிவெடு முடிவெடுக்கக்கூடிய விஷயம். தொழுகை ஒரு மூமினுடைய ஈமானை முடிவெடுக்கக்கூடிய விஷயம். அதனால்தான் அஹ்மத் பின் ரஹீம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா தொழுகையில் அவ்வளவு முக்கியத்தோடு முக்கியத்துவத்தோடு இருக்கிறார்கள். தொழுகையில் சீர்பட வேண்டும் என்றால் இரண்டு உறுதிகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். முதல் உறுதி, ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்று அழைக்கப்பட்டதற்கு பிறகு இந்த பூமியில் எந்த அலுவல்களாக இருந்தாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு தொழுகைக்கு தயாராக வேண்டும். முதல் உறுதி இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அழைப்பு ஹய்யா அலஸ் ஸலா, அல்லாஹ்வின் அழைப்பு ஹய்யா அலல் ஃபலா. அது உலகத்துடைய கோடிகளை கொட்டக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அல்லது நம்முடைய வீட்டு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இந்த உலகத்தையே ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் தொழுகையுடைய ஹய்யா அலஸ் ஸலா என்ற அழைப்பு வந்தால் அடுத்த நிமிடம் அந்த தொழுகைக்கான தயாரிப்பை தான் செய்ய வேண்டுமே தவிர உலகத்துடைய அலுவல்களை விட்டு விடுவேன் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, பள்ளியில் அல்லாமல் தொழுகையை நான் நிறைவேற்ற மாட்டேன், அல்லது தொழக்கூடிய இடங்களில் அல்லாமல் தொழுகையை நான் நிறைவேற்ற மாட்டேன். தொழுகையுடைய நேரம் தவறினாலும் பள்ளியில் அல்லது தொழக்கூடிய இடத்தில் செல்லாமல் அந்த தொழுகையை நான் நிறைவேற்ற மாட்டேன். யாரிடத்தில் இந்த பழக்கம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் ஜமாஅத்தை பேணக்கூடிய பழக்கம் இருக்கும். ஷைத்தான் எப்படி நன்மையான காரியங்களின் மூலம் மனிதனை எப்படி வழிகெடுப்பான்? தொழக்கூடிய நேரம் வருகிறது, ஒரு வேலை வருகிறது, அசதியால் நாம் இருக்கின்றோம், வீட்டில் தொழுது கொண்டு உறங்கி விடலாம் அல்லது வீட்டில் தொழுது கொண்டு இந்த வேலையை செய்து கொள்ளலாம் என்று ஷைத்தான் சொல்லுவான். அப்படிப்பட்ட பழக்கத்தை மேற்கொண்டால் சாதாரணமாகவே அவர் ஜமாஅத்தை விடுவார்.
நேரம் கிடைத்தால் தொழுவோம், அல்லது இடம் கிடைத்தால் தொழுவோம், அல்லது வேறு வேலைகள் இருந்தால் இருந்த இடத்தில் தொழுது கொள்வோம் என்று இருப்பவர் சாதாரணமாகவே ஜமாஅத்தை விடுவார். ஒரு காலும் ஜமாஅத் தவறினாலும் பள்ளியில் செல்லாமல் அந்த தொழுகை நிறைவேற்ற மாட்டேன் என்று முடிவெடுங்கள். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தொழுகைகள் எல்லாம் சீர்பட்டுவிடும். அல்லது நான் எங்கே தொழ வேண்டுமோ, எங்கே மக்கள் தொழுகிறார்களோ அந்த இடத்தில் அல்லாமல் வேறு இடங்களில் தொழுகை நிறைவேற்ற மாட்டேன். அலுவலகத்தில், ஆபீஸில் இருக்கிறீர்கள், உங்கள் ரூமில் நேரம் வருகிறது, தொழுது விட்டு வேறு வேலைகளை பார்க்கலாம் என்று உங்களுடைய அந்த இடத்திலே தொழுது விட்டு வேலையை முடிக்கிறீர்கள். இந்த பழக்கத்தை விட்டு முஸ்லிம்கள் தொழக்கூடிய முசல்லாவில் சென்றோ அல்லது மஸ்ஜிதில் சென்றோ அந்த தொழுகையை ஜமாஅத் தவறினாலும் நிறைவேற்றுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பழக்கம் உங்களை ஜமாஅத்திற்கு வழிநடத்தும். சோம்பேறித்தனத்தால் இருக்கும் இடத்தில் தொழுது விட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஜமாஅத்தை ஒரு காலம் பேணி பாதுகாக்க மாட்டீர்கள். இதுதான் இன்று எம்முடைய குறைபாடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குறைகளை விற்று நிறைகளின் பக்கம் அல்லாஹ் எமக்கு வழிகாட்டுவானாக.
فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ آين واكتساب.